First Page நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக ஒருங்கிணைப்பும் அவசரமான டெல்லி பயணமும். ஓபிஎஸ் டெல்லி பயணம் எதை காட்டுகிறது, எதை உணர்த்த இருக்கிறது? தொண்டர்களின் உண்மையான மனநிலையை புரிந்து கொள்ளாமல் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களை மதிக்காமல் நிர்வாகிகளுடைய மனநிலையை புரிந்து கொள்ளாமல் எடப்பாடி நடந்து கொள்வது அவருக்கு மட்டுமல்ல கட்சிக்கும் இது மிகப்பெரிய ஒரு பேராபத்து. கட்சியை சரிவு நிலைக்கு கொண்டு போவது வேறு யாரும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். ஒருங்கிணைக்காவிட்டால் அதிமுகவினுடைய நிலைப்பாடு மோசமாக போய்விடும் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்து எடப்பாடி மீது பல குற்றச்சாட்டுகளை விமர்சனங்களை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில பல மாதங்களாக அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில ஓ பன்னீர்செல்வம் முயற்சி பண்ணாலும் தற்போது அதிரடியாக திடீரென்று டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் பாஜகவினுடைய மூத்த தலைவர்களை சந்தித்து அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு பற்றியும் எடப்பாடி பழனிசாமியினுடைய விவரங்கள் பற்றியும் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் அவர்களுடைய விவரங்கள் பற்றியும் பல்வேறு கருத்துக்கள், அதிமுக சார்ந்த தமிழக அரசினுடைய நிலைப்பாடுகள் சார்ந்த கூட்டணி சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை பாஜகவினுடைய மூத்த தலைவர்களிடம் பல்வேறு முக்கிய அமைச்சர்களிடம் கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி தளவாய் சுந்தரம் அவர்களை கட்சியிலிருந்து ஒரு முக்கிய பொறுப்புகளிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கிறார். இதனால் அதிமுகவில் உட்கட்சி பூசல் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. தளவாய் சுந்தரம் அவர்கள் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் கட்சியினுடைய கழக அமைப்பு செயலராகவும் இருந்திருக்கிறார். அந்த இரண்டு பதவிகளிலிருந்தும் அதிக அதிரடியாக தற்காலிகமாக நீக்கப்பட்டு உத்தரவிட்டிருக்கிறார். காரணம் என்னன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமே கிடையாது. ஆர்எஸ்எஸ்னுடைய பேரணி வந்து கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கிறார். தற்போது ஒரு சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. கன்னியாகுமரி மாவட்ட சிட்டிங் எம்எல்ஏ தொகுதியினுடைய சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறதுனால ஆர்எஸ்எஸ்னுடைய பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்த ஒரு பெரிய விஷயத்துக்காக அவர் மீது இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை, அதாவது ஆர்எஸ்எஸும் பாஜக சார்ந்தும் எந்த ஒரு ஆதரவு மனப்பான்மையில் யாருமே செயல்படக்கூடாது, பாஜகவிலிருந்து அதிமுக பிரிந்து வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு பல முறை அறிவித்துட்டு அறிவிச்சிட்டே இருக்கிறேன். பல கூட்டங்களை நான் வந்து பகிரங்கமாக சொல்லிட்டு இருக்கிறேன். இதையும் மீறி பாஜகவுக்கு ஆதரவு மனப்பான்மையில் இருக்கிறவர்களை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்குவதற்கு தவிர எனக்கு வேற வே வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இந்த அதிரடி உத்தரவு வந்து எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டிருக்கிறார். எச் ராஜா அவர்கள் பாஜகவினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் எச் ராஜா அவர்கள் தளவாய் சுந்தரத்திற்கு வரவேற்க வருக வருக என வரவேற்பு கொடுக்குறாரு. அதே போல் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் வந்து நேரடி மறைமுகமாக கிடையாதுங்க, நேரடியாகவே அவரை அழைக்கலாம் அப்படின்னு சமுத தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அவருடைய கருத்தை பகிர்ந்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர் தளவாய் சுந்தரம் அவர்கள் கடந்த காலங்களில் கடந்த ஐந்து ஆண்டு பத்தாண்டு பதினைந்து ஆண்டு காலத்தில் ஆர்எஸ்எஸ் சார்ந்தும் பாஜக சார்ந்தும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆதரவு மனப்பான்மையில் இருக்கிறவர். ஏன்னா தன்னிச்சையாக பா கன்னியாகுமரி தொகுதி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்குன்னு ஒரு தனி மெஜாரிட்டியும் கிடையாது, திமுகவுக்கு ஒரு தனி மெஜாரிட்டி கிடையாது, இல்லை காங்கிரஸுக்கும் எந்த மெஜாரிட்டியும் கிடையாது. தனி பெரும்பான்மை எந்த கட்சிக்கும் கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் கிடை இருக்கிறது வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. காரணம் என்னென்னா ஒரு வித்தியாசமான ஒரு தொகுதி, ஒரு மாவட்டம் அது. இப்போ பாஜகனுடைய ஆதரவில் அதிமுக நின்றால் வெற்றி பெறும், காங்கிரசினுடைய ஆதரவில் திமுக கூட்டணி வைத்து நின்று அவரோட வேட்பாளர் நின்றால் திமுக வெற்றி பெறும். இதுதான் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் இருக்குது. இந்த நிலையில் எப்பவுமே வந்து கடந்த காலங்களில் வந்து தளவாய் சுந்தரம் அவர்கள் பாஜகனுடைய ஆதரவு மனப்பான்மையில் இருந்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தவர். தற்போது அந்த வகையிலையும் தற்போது சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறதுனால ஆர்எஸ்எஸ் அமைப்பு பேரணியை துவக்கி வைத்திருக்கிற இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு அவர் சார்பாக சொல்கிறாரு. இருந்தாலும் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள், நம்மளுடைய நோக்கங்கள் இதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய வகையிலையும் கட்சியினுடைய சட்டத்திட்டங்களை மீறி நடக்கிறாரு அப்படிங்கிற வகையிலையும் எனக்கு வந்த செய்தியின் அடிப்படையில் இவரை தற்காலிகமாக நீக்கிறேன் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறாரு. ஆனால் எந்தவித அதிகாரமோ அதிகாரமான ஒரு விஷயமோ ஒரு தவறான அவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு காழ்ப்புணர்ச்சியில் வந்த எந்த ஒரு ஒரு முக்கிய அறிவிப்பின் அந்த செய்தியின் வாயிலாக இவரை வந்து நீக்கலை, தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கு. விசாரணையில் இருக்கிறோம். விசாரணை நல்லபடியாக முடிந்து அவர் மீது எந்த விதமான குற்றச்சாட்டும் எந்த விதமான தவறான உள்நோக்கமும் இல்லை என்றால் மீண்டும் அதிமுகவில் த தளவாய் சுந்தரம் அவர்களை எடப்பாடி பழனிசாமி சேர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தற்போது தற்காலிகமான நீக்கம் தான் இது, நிர நிரந்தர நீக்கமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கின்ற வகையில் பாஜகவுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய, இனிமேல் பாஜக பற்றி யாராவது பேசினாலோ பாஜகவை ஒன்றிணைக்கணும்னு யாராவது பேசினாலோ அவர்களுக்கும் இந்த நிலைதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை இதன் மூலியமாக எடப்பாடி பழனிசாமி ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கிறார் அப்படிங்கிறதா நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல் கன்னியாகுமரி தொகுதி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுகனுடைய எதிர்ப்பு ஓட்டுகளையும் பாஜகனுடைய எதிர்ப்பு ஓட்டுகளையும் நம்ம பெற வேண்டும் அப்படின்னா இது போன்ற அதிர அதிரடி நடவடிக்கைகளையும் அதிரடி ஆக்ஷனும் செய்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு, ஒரு செல்வாக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும், வர நமக்கு உருவாகும் அப்படிங்கிற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமியுடைய நடவடிக்கை இருக்குது அப்படின்னு பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். First Page நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம்.